நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான்டா சொல்லணும்.
வணக்கம் தமிழா. ஊருக்குள்ள 5-6 புள்ள வச்சிருக்கலாம், சும்மா இருக்கிறான். ஒரே ஒரு புள்ளைய பெத்துட்டு நம்ம ஐயா படுற கஷ்டங்குது, ஐயோ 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 என்னால தாங்க முடியலடா சாமி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஐயா ராமதாஸ் அவர்கள் அழுது கொண்டிருக்கிறார், தன் புலம்பலை வெளிப்படுத்தி கொண்டிருக்கிறார். எல்லாத்துக்கும் மேல இந்த வீடியோ வன்னியர் சமூகத்துக்கும் இந்த சேனலுக்கும் உள்ள சம்பந்தம் கிடையாது. பாட்டாளி மக்கள் அந்த கட்சியில இருக்காங்க பத்தியா, அந்த தொண்டர்களுக்கும் இந்த சேனலுக்கும் அதை தான் நாங்க விமர்சனம் பண்றோம். பாட்டாளி மக்கள் கட்சி தான் விமர்சனம் பண்ண போறோமே தவிர ஒருபொழுதும் வன்னிய மக்களை அல்ல. அதனால சில பேர் தவறுதலா புரிஞ்சுக்கிட்டு கமெண்ட் பண்ணாதீங்க. முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டா, ஐயா அவர்கள் அவர் 82 வயசு ஆகுது. அவர் லைஃப்ல இந்த அளவுக்கு பெத்த புள்ளைய எப்படி ஏன் பிறந்தாய் மகனே, ஏன் பிறந்தாய் மகனே, அந்த அளவுக்கு திரு அன்புமணி அவர்கள் ராமதாஸ் ஐயா அவர்களை ரொம்ப கொடுமைப்படுத்தியிருக்காரு அப்படின்னு நான் சொல்ல, எதிர்கட்சி தலைவர் சொல்ல, திமுக சொல்ல, விசிக சொல்ல, மற்ற கட்சி சொல்ல, ஐயா அவர்கள் இவரே டாக்டர் ராமதாஸ் ஐயா அவர்கள் சொன்னார், இந்த அளவுக்கு கொடுமைப்படுத்தியிருக்காருயா. உண்மையாலுமே இந்த அளவுக்கு பதவி வேறு வேணுமா? இந்த அப்பம் பிள்ளை சண்டையை பத்தி தான் இங்க பேச போறோம். அதுக்கு முன்னால சில விஷயங்கள். இது ஒரு குடும்ப பிரச்சனை, இதுல மீடியாக்கெல்லாம் யாரும் தலையிடாதீங்க, அது போவாதீங்க இது போவாதீங்கன்னு சொல்லிட்டு சில அறவேக்காடுகள் கூவி கொண்டு இருக்கு. அந்த அறவேக்காடுக்கு நான் சொல்லிக்கிறது தான், உன் குடும்ப பிரச்சனையா இருந்தா வீட்டுக்குள்ள நடந்திருக்கணும். மைக்கை கூப்பிட்டு எல்லா சேனலையும், தமிழ்நாட்டுல இருக்க எல்லா சேனலையும் கூப்பிட்டு உக்காத்த வச்சு இந்த மாதிரி பேட்டி கொடுத்தா 4 பேரு 4 விதமா பேசுவான் தான். இதுதான் உண்மை. அப்படி உங்க ஐயாவுக்கு சண்டை வேணும்னா தைலாபுரத்து தோட்டத்துக்குள்ள இந்த பிரச்சனை நடந்திருந்தா யாரும் எதுவும் பேசியிருக்க மாட்டாங்க. சரி விடுங்க, இந்த மாதிரி தற்குறிங்க இருக்கதான் சில பேர் செய்வாங்க. இப்ப ஐயாவுடைய வரும் ஒரு மகனை, பெத்த மகனை 35 வயசுல நான் எம்பி ஆக்குனது மொத தப்புன்னு சொல்றாரு. ஒரு கட்சியினுடைய தலைவர் ஆகிறதுக்கு எந்த தகுதியும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஐயா ராமதாஸ் அவர்கள் சொல்றாரு. யாரு? தான் பிள்ளைய அன்புமணி அவர்களை சொல்றாரு. பெத்த தாய பாட்டில் எடுத்து அடிச்சிருக்காரு. எதுக்கு அக்கா பையனுக்கு பதவி தர அப்படின்னு சொல்லிட்டு பாட்டிலால அடிச்சிருக்காரு அன்புமணி அவர்கள். அது மட்டும் இல்லாம பிஜேபி கூட கூட்டணி வைக்க சொல்லி இந்த பக்கம் காலில் ஒருத்தவங்க, இந்த பக்கம் காலில் ஒருத்தவங்க தொடைய புடிச்சு அழுது இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்ல, ஐயா சொல்லியிருக்காரு. நாங்க அதிமுக கூட கூட்டணி வைக்க சொல்றோம், இவர் பாஜக காரன், அவர் கூட்டணி வச்சதே தெரியலையா அந்த அளவுக்கு. இது எல்லாத்துக்கும் மேல மாவீரன் குருன்னு ஒருத்தர் இருப்பார் பாத்தீங்களா, அந்த காடு வெட்டில இருந்து ஒரு எம்எல்ஏவா ஒருத்தர் இருப்பார் பாத்தீங்களா, மாவீரன் சொல்லிட்டு இருப்பாங்க. அந்த அவரை வந்து ஒரு பொருட்டாவே நடத்தாம, அவரை அசிங்கப்படுத்தாம, அவரை அசிங்கப்படுத்தி அந்த ஆளு மன உளைச்சலாய் இறந்ததற்கு காரணமே திரு அன்புமணி அவர்கள் தான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பெரிய ஐயா தான் சொன்னாரு, நான் சொல்லல. இது வேற வன்னிய மக்கள் எல்லாம் இது பண்ணாது, என் மேல கோச்சிக்காதீங்க. ஒன்னே ஒண்ணு மட்டும் சொல்லிக்க விரும்புகிறேன். அந்த பாட்டாளி மக்கள் கட்சிக்கும் வன்னிய மக்களுக்கும் நீங்கள் செய்த துரோகம் தான் இந்த அளவுக்கு கஷ்டப்பட்டு நீங்க நடு ரோட்ல நிக்கிற அளவுக்கு வந்ததற்கு காரணம் வன்னிய மக்களுடைய சாபமும் பாட்டாளி மக்கள் அந்த கட்சியில இருக்க சொந்தங்களும் இவங்க பண்ண காரியம்தான் இன்னைக்கு இந்த மாதிரி நீங்க வந்து அப்பனும் புள்ளையும் அடிச்சுக்கிறதுக்காக இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கிறீங்க. ஒன்னே ஒண்ணு சொல்லட்டுமா, உங்களை உண்மையுமே பாவம் விடாது. நீங்க ஒரே ஒரு குடும்பம், எப்படி நீங்க ஒரே ஒரு குடும்பம் வாழ்வதற்காக ஒரு சமுதாய மக்களையே நீ ஆண்ட பரம்பரை, நீ அந்த பரம்பரை, நீ வன்னிய குல சத்திரியர், இப்படி இப்படி சொல்லி அந்த மக்களை ஏமாத்தி அந்த மக்கள் கிட்ட ஓட்டை வாங்கி அதனால நீங்க சம்பாரிச்சு பெரியாளாகி உங்களுக்காக கூட இருந்த குருவையும் போட்டு தள்ளிட்டு உங்க பிள்ளைக்கு நீங்க பதவி வாங்கி கொடுத்தீங்கல்ல, எம்பி பதவி வச்சாரு பாத்தீங்களா ஆப்பு. எந்த அளவுக்கு பதவி வெறி பிடிச்சு போயிருந்தா ஒரு சமுதாய மக்களையே ஏமாத்தி நீ அதுடா இதுடா ஒரு இவன் டாக்டரா இவங்களா என்னையா நீங்களா டாக்டரு, ஒரு அறிவார்ந்த சிந்தனையோடு மக்களை தெளிவான சிந்தனையோடு எடுத்துட்டு போகணும்னு இல்லாம எதற்காக கட்சி ஆரம்பிக்கப்பட்டது? இன்னைக்கு கூட சண்டை வந்ததுக்கு எதற்கு காரணம்? பதவி வெறியால. ஆனா இதே ஐயா ராமதாஸ் அவர்கள் தான் பல வருஷத்துக்கு முன்னால சொன்னாரு, என் வீட்டில இருந்து எப்படி என் வீட்டில இருந்து எவனாவது இந்த கட்சிக்கு பாட்டாளி மக்கள் கட்சிக்கு வந்தால் என்னை நடு ரோட்ல நிறுத்தி சவுக்கால் அடிங்கன்னு சொல்லிட்டு சொன்னவர் ராமதாஸ் அவர்கள். இன்னைக்கு எதுக்கு சண்டை? தன்னுடைய மொவம் வீட்டு பேரனுக்கு பதவி கொடுக்கலன்னு சண்டை. அதே பேரனுக்கு பதவி கொடுக்கலன்னு சொல்லிட்டு கொடுத்ததுக்காக தான் பெத்த பிள்ளை பாட்டில தூக்கி அம்மாவை அடிக்கிறான்னு ஒரு அப்பங்காரன் புலம்புறான் பாருங்க. அந்த சமுதாய மக்கள் உங்களை மன்னிக்கவே மாட்டாங்க. வன்னிய மக்களே உங்களை அசிங்கப்படுத்தி அவமானப்படுத்தி துரத்துவாங்க. ஏன்னு கேட்டா நீங்க அந்த அளவுக்கு பாவம் பண்ணிருக்கீங்க அந்த மக்களுக்கு. உங்களையே நம்பி உங்களையே இருந்த அந்த மக்களுக்காக நான் அந்த கட்சிகளோட கூட்டணி வைக்க மாட்டேன், நான் இந்த கட்சிகளோட கூட்டணி வைக்க மாட்டேன், அப்படி திமுகவோடு அதிமுகவோடும் கூட்டணி வைத்தால் அது பெற்ற தாயுடன் உடலுறவு செய்வதற்கு சமம் என்று சொன்ன நீங்கள் அதே கட்சியோட போய் கூட்டணி வச்சு அந்த கட்சிக்கிட்ட ஒரு வேஷம் இந்த கட்சிக்கிட்ட ஒரு வேஷம் போட்டு கடைசியில் எங்க நீங்க ஒரு சீட்டு ஜெயிக்க முடியாத அளவுக்கு, எப்படி எம்பி சீட்ல ஒரு சீட்டு ஜெயிக்க முடியாத அளவுக்கு நடு ரோட்ல தான் மக்கள் நிறுத்தினாங்க. மக்கள்லாம் தெளிவாயிட்டாங்க. இன்னும் பல வருஷத்துக்கு நீங்க சாதியை சொல்லி நீ உயர்ந்த சாதி, நீ ஆண்ட பரம்பரை சாதி இப்படிலாம் சொன்னா மக்கள் உங்களை ஓட ஓட விட்டு அடிக்க போறாங்க. அதற்கு சாட்சி தான் இன்னைக்கு நீங்க உட்காந்து அழுவுறீங்க பாத்தீங்களா? என் பிள்ளை என்ன அடிச்சுட்டான், நான் சொல்றதையே கேட்கல, மைக்க தூக்கி என் தலையில போடாத குறைதான், அவனுக்கு ஒரு தலைமை பண்புக்கு தகுதியே இல்லை.
என்ன அது கூட இருந்து எல்லாத்தையும் பண்ணீங்க. ஒன்னே ஒண்ணு சொல்லிட்டா, பாஜக என்ன நினைச்சதோ அதை உண்மையிலுமே சாதிக்குது. இதை தான் தமிழ்நாட்டு மக்கள் புரிஞ்சுக்கணும். பாஜக எங்க போதோ அந்த இடம் கெட்டு குட்டி சவுராதான் போகும். எக்ஸாம்பிள் சொல்லட்டுமா? அதிமுக உள்ள போச்சா, இபிஎஸ்சியும் ஓபிஎஸ்சியும் அடிச்சு இந்த பக்கம் ஒண்ணு இந்த பக்கம் ஒண்ணு ஓட விட்டுருச்சா? அப்படியே மாநில கட்சிக்கு மகாராஷ்டிராக்கு வாங்க, சிவசேனா கட்சியில போய் கூட்டணி வச்சா ஏக்நாத் ஷிண்டே உத்தவ் தாக்கரே அடிச்சு தனித்தனியா ஓட விட்டுருச்சா? அப்படியே இப்ப வாங்க பாட்டாளி மக்கள் கட்சி அங்க வந்துச்சு. பாட்டாளி மக்கள் கட்சியில வந்தோடனே அங்க என்னாச்சு? அப்பனும் பிள்ளையும் பிரிச்சு இன்னைக்கு எவ்வளோ பெரிய அரசியல் விந்தைய வந்து நடத்திட்டு இருக்குன்னு தயவு செஞ்சு நீங்க புரிஞ்சுக்கணும் மக்கள். இன்னும் இவங்களை ஏமாத்துவானுங்க. எப்படி நம்ம அந்த ஜாதி இந்த ஜாதி உயர்ந்த ஜாதி அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் உங்களை ஏமாத்த தான் பார்ப்பாங்களே தவிர நீங்க தான் மக்களே உஷாரா இருக்கணும். உண்மையிலுமே இவங்கெல்லாம் பெட்டிக்காகவும் மக்களுக்கு எவனும் நல்லது செய்யணும் எந்த அரசியல்வாதியும் பண்ண மாட்டான். அதுக்கு பேர் இந்த அரசியல்வாதிலாம் இப்ப கூட இவ்வளோ பெரிய பிரச்சனை பதவிக்காக தான். இவங்க ஒருபோதும் வன்னிய மக்களுக்கு இவன் வீட்டுல பாரு எல்லாம் படிச்சு எல்லாம் டான் மாதிரி எல்லாம் அதுவா இன்ஜினியரா டாக்டரா இருப்பானுங்க. கடைசியில போய் அவனை வெட்டின இவனை வெட்டின ரயிலை மறிச்சேன் கல்லை தூக்கி அடிச்சேன்னு சொல்லிட்டு வன்னியர் மக்களை தான் நடு ரோட்ல போய் கேஸை வாங்கிட்டு இன்னும் எத்தனையோ பேர் இருக்காங்க. இவனை படின்னு சொல்றவன் ஒரு கூட்டத்துல ஒரு மக்கள் எல்லாம் நீங்க படிக்கணும்னு ஒருத்தவன் சொல்றவன் சுயசாதி பெருமை பேச மாட்டான். இதெல்லாம் மூட நம்பிக்கை. உங்களை ஏமாத்துறதுக்காக தான் வன்னிய புராணம்னு ஒண்ணு இருக்கு. ஒரு சமூகத்துக்கு ஒரு புராணம் இருக்குதுன்னா அது இந்த சமூகத்துக்கு தான் இருக்கு, நீங்க ஆண்ட பரம்பரை இப்படிலாம் சொல்ல மாட்டான். போய் என்ன சொல்லுவான் தெரியுமா? ஒழுங்கா படி, நீ படிச்சாதான் உன் குடும்பத்தை காப்பாற்ற முடியும்னு சொல்லி அந்த மக்களை முன்னேற்றத்துக்கு பார்ப்பானே தவிர ஒருபோதும் இல்லாத ஒன்றை இந்த புராண கதைகள், மயிறு கதைகள், மண்ணாங்கட்டி கதைகள், அறிவியலுக்கு புறம்பான கருத்துக்களை தெரிவித்து இந்த மக்களை ஏமாற்றி அந்த மக்களானா இப்ப தெளிவாயிட்டான். எவனும் ஓட்டு போடல பாருங்க. அந்த மக்கள் தெளிவாகி இப்ப இந்த குடும்பத்தை வச்சு செய்யறாங்க. அதனால என் அருமை மக்களே, தயவு செஞ்சு இந்த கூட்டத்தையும் சின்ன ஐயாவையும் பெரிய ஐயாவையும் நம்பாதீங்க. இவனுங்க ஏமாத்தி இவனுங்க குடும்பத்தை வளர்த்து பெரிய பெரிய ஆளா போயிட்டு இருக்காங்களே தவிர ஒரு பொழுதும் இவனுங்க நம்மளுக்கு நல்லது பண்ண மாட்டானுங்க. அதனால வாழ்க தமிழ், வளர்க இந்தியா. நன்றி, வணக்கம்.